அழகிரிய மொத்தமா ஒதுக்கின ஸ்டாலின் இப்போ கனிமொழியும் ஒதுக்குறதா சொல்றாங்களே.
ஜனாதிபதி வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சி நடத்தின கூட்டத்துக்கு கனிமொழியை அனுப்பிச்சு வச்ச ஸ்டாலின், துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சி நடத்தின கூட்டத்துக்கு வந்து TKS இளங்கோவனை அனுப்பிச்சு வச்சிருந்தார். இதை வச்சு தானே இந்த சந்தேகத்தை கேட்குறீங்க?
டெல்லி அரசியலை கனிமொழி பார்க்கட்டும்ட்டு முதல்ல சொன்னாங்க, இப்போ அவங்கள விட்டுட்டாங்களே.
உண்மைதான், டெல்லி அரசியலை கனிமொழி பார்த்துக்கணும் அப்படின்றதுக்கான உரிமை வந்து அவருக்கு தரப்பட்டிருந்தது. அதனால தான் கருணாநிதியினுடைய பிறந்தநாள் விழாவுக்கு அகில இந்திய தலைவர்களை அழைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கனிமொழியை வந்து பொறுப்பாக அமைச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, 2G வழக்குடைய தீர்ப்பு வரப்போகிற இந்த நேரத்தில் கனிமொழிக்கு முக்கியத்துவம் தரணுமா அப்படின்றது தான் ஸ்டாலினோட சந்தேகம்.
2G வழக்கோட தீர்ப்பு எப்ப வரப்போகுது?
ஜூலை 15ஆம் தேதி 2G வழக்கோட தீர்ப்பு வரும் அப்படின்னு வந்து நீதிபதி ஷைனி சொல்லியிருந்தார். ஆனால் ஜூலை 15ஆம் தேதி தரப்படலை. அதை வந்து ஒத்தி வச்சு ஆகஸ்ட் மாதம் தரப்போகிறதா அவர் வந்து சொல்லியிருக்கார். பொதுவாக இந்த தீர்ப்பு எப்போ வரும் அப்படின்றது வந்து நீதிபதியினுடைய விருப்பத்தை பொறுத்தது தான்.
தீர்ப்பு எப்ப வேணாலும் வரட்டும், ஆனா கண்டிப்பா நெகட்டிவா தான் வரும்ட்டு ஸ்டாலின் நினைக்கிறாரா?
கனிமொழிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்து 2G வழக்கில் எதிராக தீர்ப்பு வந்துச்சுன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக வரும் அப்படின்னு ஸ்டாலின் நினைக்கிறார். அதனால தான் ஆர் Rasa வையே கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்காங்க.
இவங்க அடக்கி வாசிக்கிறதுனால பின்னடைவு இல்லாம போயிடுமா என்ன?
அதனால தான் நாங்கள் ஒதுக்கி வச்சோம் அப்படின்னு சொல்லிக்கலாம்ல.
தன்னை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரோ?
தனது குடும்பத்தில் கட்சி பொறுப்பில் வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. ஆனால் அவரால் இந்த வாக்குறுதியில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்க முடியுமா அப்படின்றது சந்தேகம்தான்.
அரசியல்ல இத மாதிரி பரபரப்பான நியூஸ் வந்துட்டே தான் இருக்கும். அப்டேட்டடா இருக்க விகடன் டிவிக்கு Subscribe பண்ணுங்க.